ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பொங்கலுக்கு வாங்கின கரும்பை வச்சு பத்தே நிமிஷத்தில் வாயில் போட்டதும் கரையக்கூடிய அல்வா பண்ண போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஆசைப்பட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க கரும்பு அல்வா. உங்கள் வீட்டில் கரும்பு இல்லையா? அப்போ உடனே கடத்தருவுக்கு போய் ரெண்டு கரும்பை வாங்கிட்டு வந்துருங்க. உடனே இந்த அல்வாவை செஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அசத்துங்க. நிச்சயமாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கரும்பு அல்வா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் கரும்பு எல்லார் வீட்லேயும் வாங்கியிருப்போம் இல்லையா? நிச்சயமாக மிச்சம் இருக்கும். அந்த கரும்பை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் இது மாதிரி ரெண்டு துண்டுகள் கரும்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலை உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கரும்பு துண்டுகளை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காமலே எல்லா கரும்பு துண்டுகளையும் இதில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சக்க சக்கையாக இருக்குல்ல? இது மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம கால் லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ பாருங்கள், கால் லிட்டர் நான் தண்ணி சேர்த்து திரும்பவும் மிக்சியில் நல்லா நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டுருங்க. இப்போ தான் நமக்கு கரும்பு ஜூஸ் கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மசிஞ்சிட்டு இதை எடுத்து கையால் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், கரும்பு சாறு எவ்வளோ வருது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி கையால் முதல்ல அதில் உள்ள சக்கைகளை நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சி அந்த சக்கையை எடுத்துடலாம். நம்மளால் கூடுமான வரை எவ்வளோ சக்கையை பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அல்வா எதில் பண்ண போகிறீங்களோ அந்த பேனில் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு கையால் ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையால் பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதற்கப்புறம் இந்த சக்கையை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம், இது நமக்கு தேவையில்லை. இப்போ கரும்பு ஜூஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ கால் கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நூறு கிராம் இருக்குங்க. இதில் கரும்பு ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எடுத்து இந்த கோதுமை மாவை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா அப்பப்போ எடுத்து கரும்பு ஜூஸை எடுத்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம சொட்டு தண்ணி சேர்க்கறது இல்லைங்க. தண்ணி சொட்டு கூட நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கரும்பு ஜூஸில் தான் செய்ய போகிறோம். பாருங்களேன், ஒரு துளி கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இது மாதிரி ஒரு விஸ்கு வச்சு இங்கே கட்டிகள் இல்லாமல் நல்லா அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ அது அப்படியே இருக்கட்டும். மிச்சம் இருக்குது இல்லையா கரும்பு ஜூஸு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அடுப்பில் வச்சு ஏற்ற போகிறோம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த கோதுமை மாவை நம்ம கலந்து வச்சுருக்கணும். இந்த மிச்சம் உள்ள கரும்பு ஜூஸை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. இது பொங்கி வர்ற டைமில் ஃப்ளேமை குறைச்சிக்கோங்க. தீயை நல்லா குறைச்சிட்டு நல்லா கரைச்சி விட்டு இதில் இந்த கோதுமை மாவை சேருங்க. ஒரு கையில் கலரி விட்டுக்கிட்டே ஒரு கையால் கோதுமை மாவை கரைச்ச கோதுமை மாவை இதில் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலரி விடுங்க. கரும்பு ஜூஸ் நல்லா கொதித்த பிறகு சேர்க்க வேண்டாம். அது பொங்கி வர்ற டைமில் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு கோதுமை மாவை சேருங்க. கட்டிகள் இருக்கக்கூடாது. ஒரு கையில் கலந்து விட்டுக்கிட்டே நீங்கள் இந்த சைடு ஊற்றணும். பாருங்கள், இனிமேல் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் தீயை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நமக்கு கட்டியாகும். அந்த டைமில் நான் கால் கப்பு அளவுக்கு போட்டிருந்தேன் இல்லையா கோதுமை மாவு, திரும்ப அது மாதிரி டபுள் மடங்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி இது எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். நான் பொடிச்ச வெல்லமாக நான் சேர்த்துருக்கேன். அதாவது ரெண்டு கால் கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து நூறு கிராம் கோதுமை மாவு கால் கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்த பிறகு கலருக்காக நான் ஒரே ஒரு ட்ராப்பு வந்து கலர் சேர்க்குறேன்.
ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்த பிறகு நான் வீட்டில் உருக்குன நெய் வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா சுற்றி சுற்றி கலந்து விடுங்க. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வெல்லம் சேர்த்த பிறகு கொஞ்சம் மெல்ட் ஆகி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ஆறுனுச்சுன்னா கட்டியாயிடுங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லாவே நல்லா கலந்து விடுங்க. ஓரமெல்லாம் நல்லா நுரைச்சி வரும். அந்த டைமில் இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்பு மீன்ஸ் முந்திரி திராட்சை நல்லா நெய்யில் தாளித்து கொட்ட போகிறோம். உங்களுக்கு முந்திரி திராட்சை எவ்வளோ வேணுமோ தாளித்து போட்டுக்கோங்க. நல்லா பொரித்து இதில் எடுத்து கொட்டிடுங்க. கலர் சேர்த்துருக்கிறது ஆப்ஷனல் தான், அது உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இவ்வளோதாங்க கரும்பு ஜூஸில் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கரும்பு ஜூஸ் அல்வா நிச்சயமாக நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டெஃபினட்டாக இதை டேஸ்ட்டில் நீங்கள் மயங்கிடுவீங்க நீங்கள். அப்புறம் ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் கரும்பு ஜூஸில் தான் அல்வா செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. பொங்கலுக்கு வாங்கின கரும்பை வச்சு நம்மளால் சாப்பிட முடியலன்னா அதை காய வச்சு தூக்கி போடுறதை விட இது மாதிரி ஹல்வா பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் கரும்பு ஜூஸாக செஞ்சு குடிச்சிடுங்க. ரொம்பவே நல்லதுங்க கரும்பு. அதனால் கண்டிப்பாக கரும்பை வீணாக்காமல் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் நிறைய பொடி ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேன், ரெடிமிக்ஸ் போட்டிருக்கேன், ப்ரீமிக்ஸ் போட்டிருக்கேன். எல்லாமே செஞ்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணினீங்கன்னா தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி என்னால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த வீடியோவை பற்றி உங்களோட கமெண்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நாம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பாருங்க, நான் பட்டர் ஷீட்டில் வச்சு நல்லா வழ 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 வழன்ட்டு எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. வாயில் போட்டோன்னே கரைஞ்சிதுங்க இந்த அல்வா. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அல்வா. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை மஸ்ட்டு ட்ரைங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். Thank you.